அபுதாபிக்கு இது வந்து டூரிஸ்டெல்லாம் வந்து அழைச்சிட்டு இந்த மாதிரி இந்த இடத்த ரவுண்ட் அடிச்சுட்டு போகிறாங்க பாருங்க. உள்ளுக்குள்ளார ரெண்டு மூணு பேர் உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி பிக் பஸ் டூர்னு சொல்லுவாங்க. மனசுக்கு சுகத்தை தருகின்ற, நிம்மதியை தருகின்ற கடல் அலையினுடைய ஒலியை கேளுங்கள். அரபிக் கடல் அல்லது பாரசீக வளைகுடா பல வரலாற்று பிரமிப்புகளை, பிரமிப்பான பல தகவல்களை உள்ளடக்கிய இந்த பாரசீக வளைகுடா மற்றும் வளம் கொழிக்கும் எண்ணெய் வளத்தை வாரி வழங்கி பொருளாதாரத்தில் இந்த கடலை சுற்றியுள்ள நாடுகளை செல்வத்தால் கொழிக்கச் செய்து கொண்டிருக்கும் இந்த அரபிக்கடல் பாரசீக வளைகுடா. ஹலோ காய்ஸ், குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ எங்கே இருக்கேன்னாங்க, அபுதாபியில் இருக்கேன். ஆக்சுவலாக அபுதாபியினுடைய சூப்பரான ஆம்பியன்ஸுங்க. துபாயிலேருந்து அபுதாபிக்கு வர்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கிடச்சிது. ஆக்சுவலாக அதை மிஸ் பண்ணாமல், அபுதாபினாலே நமக்கு ஒரு நெருக்கமான ஒரு மிஸ்ட்ரி இருக்குது இல்லைங்களா? சரின்னு சொல்லிட்டு அபுதாபியில் வேலையை முடிச்சுட்டு ஒரு அற்புதமான ஒரு கடற்கரை, அபுதாபியினுடைய ஹெரிட்டேஜ் வில்லேஜ் பக்கத்தில் உள்ள கடற்கரைக்கு அப்படியே வந்தாங்க. இந்த இடத்துக்கு நான் அடிக்கடி அபுதாபியில் இருக்கிறப்ப வந்திருக்கேன். பட் இப்போ வந்து அபுதாபிக்கு வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப கம்மியாயிட்டதுனால நம்மளாக இந்த மாதிரி முயற்சி எடுத்து வந்தால் தான் உண்டு. பேக் சைட்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல? சூரியன் நல்லா பளீர்னு அடிக்குதுங்க. கண்ணாடி போட்டிருக்கிறதுனால இந்த சைடு நிற்க முடியுது, இல்லாட்டி சூரிய ஒளி பயங்கரமாக கண்ணை குத்துது. கடற்கரை அமைதியாக இருக்குங்க. லைட்டாக விண்ட் அடிக்குது. Temperature around thirty nine thirty eight degree Celsius இந்த மாதிரி இருக்கலாம். சைடு அப்படியே போய் பார்ப்போம். அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. ரெண்டு மூணு பேர் வந்து டிக்டாக்கு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து வந்தவுடனே அவங்க உள்ளார போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் ஒரு சும்மா ஒரு விலாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஏரியாக்களில் புறாக்கள்லாம் அழகாக இருக்குங்க. ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு ஆம்பியன்ஸுங்க. ஆக்சுவலாக அபுதாபினா அபுதாபி தான். நீங்கள் எந் எந்த இடத்த பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பாரசீக வளைகுடா அல்லது அரபிக் கடல். அரபிக் கடலோட அழகை பாருங்கள், கிறிஸ்டல் கிளியர், அழகான ப்ளூயிஷ் க்ரீன் வாட்டருங்க. பாரசீக வளைகுடா அப்படின்னு சொல்லுவாங்க, பெர்ஷியன் கல்ஃப் அல்லது அரபிக் கடல். இந்த அரபிக் கடல் அல்லது பாரசீக வளைகுடாவை ஓரத்தில் இருக்கிற நாடுகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Saudi Arabia, Kuwait, Iran, Iraq, United Arab Emirates, Qatar, அப்புறம் பார்த்தீங்கன்னா பஹ்ரைன். மொத்தம் எட்டு கண்ட்ரிஸ் இருக்குங்க. உலகத்தில் உள்ள ஆயில் ரிசர்வில் மூணில் ஒரு பங்கு இந்த பாரசீக வளைகுடாவினுடைய அடியில் உள்ள ஆயில் ரிசர்வ்ல தாங்க கிடைக்குது. வளம் கொழிக்கும் நாடு. அதனால தான் கல்ஃப் கண்ட்ரிஸ் ரொம்ப ரிச்சாக இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஆக்சுவலாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க, அந்த வியூவிங் பாயிண்ட் இருக்குது. இங்கே ரொம்ப வேலை செஞ்சிட்ருக்காங்க. அல்காஸ் அல் கயாக், I think கயாக்கிங்காக என்னமோ பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக மேலே சைன் போர்டெலாம் ஒட்டிகிட்ருக்காங்க. சி கியூட் ஈவினிங்க, நல்லா பார்க்குறதுக்கு பாருங்கள். அபுதாபி சிட்டியினுடைய அழகான ஒரு தோற்றத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ஈவினிங் டயத்தில். இந்த சைடு பாருங்கள், ஆக்சுவலாக போட்டிங் மாதிரி இருக்குங்க ஆக்சுவலாக. ஏற்கனவே நான் வந்த போனால் இது இல்லை, இப்போ புதுசாக உண்டாக்கியிருக்காங்க கமர்ஷியலாக. கயாக் மாதிரி நிறையா இந்த ஏரியாவிலேருந்து விட்டுருக்காங்க. சரியா? ஓகே, நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, பாரசீக வளைகுடா வந்து உலகத்தில் மூணில் ஒரு பங்கு ஆயில் ரிசர்வ் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பாதி உலகத்தில் பாதி வந்து எரிவாயு ரிசர்வ் வந்து இங்கே தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த எட்டு கண்ட்ரிஸ் சூழ்ந்திருக்கிற இந்த பாரசீக வளைகுடாவில் தான் இருக்குது. அதனால தான் இந்த கண்ட்ரிஸ் இவ்வளோ ரிச்சாக இருக்கிறதுக்கு காரணம் ஆயில் வளம் வந்து அப்படியே கொழிக்குது ஆக்சுவலாக இல்லைங்களா? இறைவனுடைய அருள் செமையாக சூப்பராக இருக்குங்க இங்கே ஆயில் ஆக்சுவலாக. இந்த பாரசீக வளைகுடாங்கிறது பெர்ஷியன் கல்ஃப்ங்கிறது ஈரானா பெர்ஷியான்னு சொல்லுவாங்க, பாரசீகம்னு சொல்லுவாங்க. இப்போ ஈரானுக்கும் மற்ற அரபு நாடுகளுக்கும் இடையில உள்ள மிகப்பெரிய சண்டை காரணமாக அதை அரபிக்கடல் அப்படின்னு சொல்லிட்டு க பொலிட்டிக்கலாக சொல்கிறா இருந்தால் அதை பாரசீக வளைகுடான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அரபிக்கடல் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹிஸ்டாரிக்கலாக பொலிட்டிக் பாலிட்டிக்ஸை இன்வால்வ் பண்ணாமல் சொல்லணும்னா பாரசீக வளைகுடான்னு சொல்லலாம். அதுவே கூப்பிட்றதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? ஓகே, இந்த பாரசீக வளைகுடாங்க இந்த கடல் ஆழம் இல்லாத கடலுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் டு ரெண்டு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர், தொள்ளாயிரத்தி முப்பது around nine hundred plus kilometres of length இந்த கடல். ஆவரேஜ் டெப்த்து ஆழம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது மீட்டர். ஓகேங்களா? ஒரு நூற்றம்பது அடி ஆழம் இருக்கும் ஆவரேஜ். அதிகபட்ச ஆழம் வந்து ஒரு வந்து தொண்ணூறு மீட்டர், ஒரு முந்நூறு அடி ஆழம் இருக்கும், அவ்வளோதாங்க. இந்திய பெருங்கடல் முடிஞ்ச பிறகு அதனுடைய எக்ஸ்டென்ஷனாக தான் இந்த அரபிக்கடல் வந்து வருதுங்க, அல்லது பெர்ஷியன் கல்ஃப், பாரசீக வளைகுடா. இந்த பாரசீக வளைகுடா மிக சிறப்பு வாய்ந்தது பல காரணங்களுக்காக, பல பயோடைவர்சிட்டி, வைல்ட் லைஃப், ஓகேங்களா? இது காரணமாக மட்டும் இல்லை, எண்ணெய் வளம் கொழிக்கிறது. அதாவது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு எண்ணெய் வளம். உலகத்தில் மூணுல ஒரு பங்கு ஆயில் வளம், உலகத்தில் ரெண்டுல ஒரு பங்கு, பாதி உலகத்தோடைய மொத்த க்ரூட் ஆயில். க்ரூட் க்ரூட் ஆயில்னா என்னங்க? பெட்ரோல், டீசல் இந்த மாதிரி எரிபொருள் வந்து பிரித்து சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னால் இயற்கையாக கிடைக்கிற ஒரு அந்த அந்த எண்ணெயை தான் வந்து க்ரூட் ஆயில்னு சொல்லுவாங்க. அந்த க்ரூட் ஆயில் உலகத்தில் ரெண்டுல ஒரு பங்கு இந்த பெர்ஷியன் வளைகுடாவில் தாங்க இருக்குது. Then you can imagine இந்த அளவுக்கு வளம் கொழிக்கிற மாதிரி இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்த தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ என்னுடைய அரபிக்கடல் தான். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சொன்னதன் மூலமாக இது உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து ஆழம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கம்மியாக இருக்கிறதுனால வந்து சுனாமிக்கான வாய்ப்பு இங்கெல்லாம் வந்து மற்ற நாடுகள் மாதிரி இங்க கிடையாது. காரணம் ஆழம் கம்மியாக அடல் கடல் இருக்குங்கிற காரணத்துக்காக மட்டும் இல்லை, இங்கே என்னன்னா கீழே டெக்டானிக் ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லுவாங்க. பூமியில் உள்ள பல பிளேட் தகடுகள் இருக்குல்ல, அது அந்த த கீழே உள்ள அந்த பூமி பிளேட்ஸ் வந்து ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ Japan, Pacific Ocean, Atlantic Ocean இந்த பக்கத்தில் உள்ள நாடுகள்லாம் டெக்டானிக் ஆக்டிவிட்டிஸ் கீழே அதிகமாக இருக்கும். கீழே உள்ள பூமி அடியில் உள்ள அந்த அந்த பிளேட்ஸ் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வல்னரபிள் ஃபார் இது எர்த்குவேக். இங்கே அப்படி கிடையாது, டெக்னா டெக்டானிக் ஆக்டிவிட்டி கிடையாது. ப்ளஸ் கடலும் இங்கே ஷாலோவாக இருக்குது. அதனால் ரொம்ப நெக்லிஜிபிள் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இங்கே. இங்கே பாருங்கள், ஒருத்தர் இருக்கார் ஆக்சுவலாக. இருங்க, இது பாருங்கள், தலைவர் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. சூப்பராக அழகாக ஒரு தூண்டில போட்டு சூப்பராக மீன் பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. ஆக்சுவலாக அங்கே அந்தளவுக்கு தெரியல, இவர் இது வரைக்கும் நான் பேசுகிறத கவனிச்சுட்டு தான் இருக்காரு. பட் நான் தமிழில் பேசுகிறேன், அவருக்கு ஒன்றும் புரியாது. பேசிகிட்டு இருக்காரு, பேசி இல்லைங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. சரி, அவருடைய சுதந்திரத்துக்கு எடுப்பானே. நாங்கள் அப்படியே போவோம். இந்த சைடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க ஆக்சுவலாக. இந்த ஏரியா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ஈவினிங் டயத்தில், வீக்கெண்டில், பப்ளிக் ஹாலிடேஸ் எல்லாம் ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. இது வந்து அபுதாபி ஹெரிட்டேஜ் வில்லேஜ்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் உள்ள அழகான ஒரு ஒரு கடல் சார்ந்த ஒரு பகுதி. ஓகேங்களா? அபுதாபியே ஒரு ஐலாண்டு தாங்க ஆக்சுவலாக. சரியா? அபுதாபியே ஆக்சுவலி ஒரு ஐலாண்டு தான். தண்ணியை சுற்றி சுற்றிலும் தண்ணி தாங்க, ஒரு ஐலாண்டு தான், அது ஒரு தீவு தான் அபுதாபி. அந்த தீவில் தான் ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸு. இந்த கண்ட்ரியோட கேபிட்டலே அபுதாபி தான் ஆக்சுவலாக. சரியா? வாங்க அப்படியே போவோம். Let's go and see. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னோட பேக் சைட்லாம் பாருங்கள். ஆக்சுவலாக பின்பக்கம் கடல் ரம்மியமாக இருக்குது, ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேர் அலுவலகத்தை முடிச்சுட்டு ஜாலியாக வந்து இடங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. சரியா? நிறைய உட்கார்றதுக்கான இடங்கள்லாம் நிறையா வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. சி பாருங்க, சூப்பராக பூக்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க சைடில். க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அழகான சிவப்பு நிற பூக்கள்லாம். வாங்க, இது ஓரமாக அப்படியே போனால் நமக்கு வந்து இந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜ் இருக்குது. அது உள்ளார போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம நடையை கட்டுவோம். சரியா? சைடு ஃபுல்லாக அந்த மாதிரி சிவப்பு பூக்கள் தாங்க. சரியா? பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. என்னோடய பேக் சைடில் அங்கே நான் வண்டியை பார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு புல்தரையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுங்க திருப்பியும் கேமராவை ஃப்ளிப் பண்ணி புல்தரையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், பாம் ட்ரீ நிறையா வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சி, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாம் ட்ரீ. அது மட்டும் இல்லை, நிறைய ட்ரீ ஸ்பீசிஸ் இருக்குங்க இங்கே. சூப்பராக இருக்குது. அப்படியே இறங்கி போவோமா? வா, நடப்போமே. அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, ரொம்ப சூப்பராக கூலாக இருக்குங்க. சரியா? வாங்க நிழலோட போவோம். புல்லில் நடக்கிறதே ஜாலியாக தான். புல்லில் நடக்கிறது, நிழலில் நடக்கிறது இன்னும் ஜாலியாக இருக்குது வெயிலேருந்து. வாங்க அப்படியே போவோம். போய் அது உள்ளார என்ட்ராகும் ஹெரிட்டேஜ் வில்லேஜில். சரியா? உள்ளுக்குள்ளார நமக்கு என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரங்கள் கொள்ளை அழகாக இருக்குங்க. வேறு லெவலாக இருக்குங்க மரங்கள்லாம். சி, க்யூட்டாக இருக்குது மரங்கள்லாம் பார்த்தீங்களா? நிழல் சூப்பராக இருக்குது.
சுற்றிலும் காமிக்கிறாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செமையாக இருக்குல்ல? வாவ், வேற நல்லா இருக்கு. அபுதாபியில் ஏற்கனவே ரொம்ப பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. வாங்க அப்படியே போவோம். இந்த சைடில் நிறைய இப்போ கார்கள் ஒன்று ஒன்றா இங்கே சிட்டிக்கு வர்றவங்க இந்த சைடை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. மரங்களுடைய வேர்கள்லாம் இருக்குங்க, பார்த்து இருக்கணும், இல்லாட்டி தடுக்கி விட்டுரும். எஸ், வாங்க அப்படியே போவோம். இந்த சைடு அடர்த்தியான மரங்கள்ங்க, க்யூட்டாக இருக்குது. அதுதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரியா, வாங்க போவோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் உள்ளார போய். எஸ், பேக் சைடில் பார்த்தீங்களா கடலில்? சரி, பக்கத்தில் அந்த உட்கார்றதுக்கு வாட்டமாக ஒரு மது மாதிரி இருந்துச்சுங்க. சரி, அதான் உட்காந்துட்டு பேக் சைடில் உங்களுக்கு கடலை பார்க்க தரலாம் தான். ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அரபிக் கடல் அல்லது பாரசீக வளைகுடா பல வரலாற்று பிரமிப்புகளை, பிரமிப்பான பல தகவல்களை உள்ளடக்கிய இந்த பாரசீக வளைகுடா மற்றும் வளம் கொழிக்கும் எண்ணெய் வளத்தை வாரி வழங்கி பொருளாதாரத்தில் இந்த கடலை சுற்றியுள்ள நாடுகளை செல்வத்தால் கொழிக்கச் செய்து கொண்டிருக்கும் இந்த அரபிக்கடல் பாரசீக வளைகுடா. அதாவது தங்கம் புதையல்னு சொல்லுவாங்கள்ல, புதையல், அந்த புதையல் மாதிரிங்க இந்த கடலை சுற்றியுள்ள இந்த கண்ட்ரீஸ்க்கு இந்த கடல். ஈரான், இது ஆக்சுவலாக பாரசீக வளைகுடா வந்து ஈரானை தான் ரொம்ப சார்ந்திருக்கு. ஈரானுக்கு இன்னொரு பேர் தான் பெர்சியா. பெர்சியாங்கிற பேரால தான் வந்து இது பாரசீக வளைகுடா அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்கிறோம். ஏன்னா பெரும்பாலான அந்த கடலோட பகுதி பெர்சியா, ஈரானை ஒட்டியே வருது, சரிங்களா? மற்ற கண்ட்ரீஸும் ஷேர் பண்ணுது பாரசீக வளைகுடானுடைய கடலுடைய ஒட்டி அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஈராக், ஈரான் மட்டும் இல்லை, Iraq, United Arab Emirates, Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, எல்லா கண்ட்ரீஸும் இதை சுற்றி தான் இருக்குது. ஈரான் வந்து மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொழிக்கிற நாடுங்க, ஏகப்பட்ட எண்ணெய் வளம் இருக்குது. ஆனால் இப்போ அது பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்னால, இம்ப்ளிகேஷன்னால அந்த அளவுக்கு மற்ற நாடுகள், இந்த யூஎஸ்லாம் இந்த மாதிரி பொருள் செல்வம் கொழிக்கிறா இருந்தால் உடனே உள்ளார பூந்துருவாங்க யூஎஸ்ல. அவங்கள இப்போ உள்ளார பூர முடியாத அளவுக்கு ஈரான் வந்து பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன் காம்ப்ளிகேஷன்னால அந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்குது ஆக்சுவலாக. மற்றபடி மற்ற நாடுகள் குவைத், யுஏஇ, எந்த நாடு எடுத்தாலும் சரி எண்ணெய் வளம் அப்படி தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்குங்கிற மாதிரியான ஒரு ஒரு அமைப்பு தாங்க இங்கே உள்ள ஒரு என்ன சொல் க்ரூட் ஆயிலினுடைய அவைலபிலிட்டி, ஓகேங்களா? அதனால தான் இவ்வளவு ரிச், இவ்வளவு டெசர்ட்டாக, அதாவது வளங்கள், நேச்சுரல் ரிசோர்ஸஸ் ஒன்றுமே இல்லை, தாவரங்கள், வெஜிடேஷன் இல்லை, பொட்டக்காடாக டெசர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒதுக்கி தள்ள முடியாது. அதுதான், அதை தாண்டி அதை விட அதிகமாக நமக்கு சூப்பரான ஒரு எண்ணெய் வளம் குளிக்கிற ஒரு விஷயம், செல்வத்தை வல் வாரி வழங்குகின்ற ஒரு விஷயம் வந்து இறைவன் இங்கே இந்த இடத்துக்கு கொடுத்துருக்கான், பாரசீக வளைகுடா. அதுதாங்க என்னுடைய சிறப்பு. அதுதான் எனக்கு பின்னால் இருக்குது, பார்க்குறீங்களா? அதுதான் இந்த பாரசீக வளைகுடா. சூப்பரான ஒரு அற்புதமான ஃபேக்ட்ஸை உள்ளடக்கிய ஒரு பாரசீக வளைகுடா. வாங்க அப்படியே நடந்துக்கிட்டே போயிட்டு அப்படியே இன்னும் ஒரு சில இடங்களை காமிச்சிட்டு நானும் அப்படியே கிளம்புறேன். சரியா? வாங்க கைஸ் போவோம். அப்படியே வந்தாச்சு. சரியா? ஒரு ரவுண்ட் அடித்தாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். சரியா? காரை இங்கே வந்துட்டு நிறையா பேர் நம்மளை மாதிரி கேஸு தான் வந்துட்டு அப்படியே காட்சிகளை பார்த்துட்டு அப்படியே திரும்பிகிட்டு இருக்காங்க. சரியா? சூப்பராக இருக்குங்க. கேமராவை திருப்பினா அந்தளவுக்கு லைட்டிங் இருக்காதுன்னு நினை லைட்டிங் இல்லைங்க. இருங்க, அந்த சைடு நான் திருப்பிடுறேன். அப்படியே போயிட்டு அந்த சைடு உங்களுக்கு நான் லைட்டிங் வர்ற மாதிரி உள்ள இடத்தெல்லாம் காமிக்கிறேன். பாருங்கள், கடல் தான் பிரதானம். எங்களுடைய சிறப்பே கடல் தாங்க. கடலை பாருங்கள், கடல் அலையினுடைய ரம்மியமான மனசுக்கு சுகத்தை தருகின்ற நிம்மதியை தருகின்ற கடல் அலையினுடைய ஒலியை கேளுங்கள். பார்த்தீங்களா? அது கடல் அலை வந்து பாறையில் மோதி ஸ்பிளாஷ் ஆகிறப்ப ஏற்படுகின்ற அந்த ஒலியா சத்தம் மிகப்பெரிய ஒரு மெடிசினல் வேல்யூ இருக்குங்க. ஒரு அமைதியான நேரத்தில் மெல்லிய காற்றோட இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா வேறு எந்த சவுண்டும் இல்லாமல் அது ஒரு வேற ஒரு லெவலுக்கு உங்களை அழைச்சிட்டு போயிடும். மனசில் எந்த கவலை இருந்தாலும் அது போயிடுங்க. அபுதாபிக்கு இது வந்து டூரிஸ்டெல்லாம் வந்து அழைச்சிட்டு இந்த மாதிரி இந்த இடத்த ரவுண்ட் அடிச்சுட்டு போகிறாங்க பாருங்க. உள்ளுக்குள்ளார ரெண்டு மூணு பேர் உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி பிக் பஸ் டூர்னு சொல்லுவாங்க. சர்டன் அமௌண்ட் பே பண்ணால் இது Abu Dhabi tour, Abu Dhabi city ஃபுல்லாக சுற்றி காமிக்கும். சரியா? ஓகே, வாங்க இந்த சைடு கிளம்புவோம். வாங்க நம்ம அப்படியே போவோம். எதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்? கடல் அலையினுடைய ஒலி. இந்த சைடு வச்சுருவோமா? இங்கே நிறைய போட்டிங்லாம் பண்ணுவாங்க. அந்த சைடு போட்டிங் கமர்ஷியல் ஆக்கியிருக்காங்க. புதுசாக வந்திருக்கு. நான் ஏற்கனவே வரப்பெல்லாம் வரல. நிறைய பேர் சைக்கிளிங்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அழகாக சைக்கிளிங் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு பாருங்க. நல்ல ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிங்க. செம ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காரு. க்யூட்டாக இருக்குது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், யூஏயினுடைய கொடிங்க ரம்மியமாக மெஜஸ்டிக்காக பறக்குது. சரி வாங்க அப்படியே போவோம். அபுதாபி தியேட்டர்னு போட்டிருக்காங்க. நம்ம ஊர் மாதிரி படம் போடுவாங்களா இல்லை வேறு கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் ட்ரெடிஷ்னல் இங்கே உள்ள அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நடக்குமான்னு தெரியல. சரியா? வாங்க அப்படியே போவோம். போயிட்டு இன்னொரு தடவை அந்த ஓரத்தில் போயிட்டு அப்படியே நம்ம இந்த இடத்துலேருந்து கிளம்புவோம். அப்படி கிளம்பி ரெண்டு மணி நேரம் பிரயாணம் பண்ண வேண்டியிருக்கு. பண்ணி துபாய்க்கு வேறு நம்ம போகணும். காரை நிறைய பேர் அதை போட்டுட்டு ஜாலியாக ஏசியில் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க, இளைப்பாறிக்கிட்டு இருக்காங்க. சரியா? இங்கே பாறைகள்ங்க. இந்த இடத்த அவங்க ஒழுங்குபடுத்துகிறப்போ அந்த கடலை இது இந்த மாதிரி ரொம்ப ஆர்கனைஸ்டாக இல்லை. சரியா? கடல் வந்து அதனுடைய ஏரியாலாம் பார்க்குறப்போ வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக இல்லை. இந்த ஏரியாவை அழகாக ஒழுங்குபடுத்தி இங்கே பெரிய பெரிய கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க, மரீன் கான்ட்ராக்டர்ஸ். அவங்கள்ட்ட கொடுத்து ப்ராப்பராக இந்த எல்லையை நிர்ணயித்து இங்கே உள்ள அந்த பாரா பாறாங்கல்லாம் இருக்குது பாருங்கள், ப்ராப்பராக போட்டு கடல் இந்த பாறாங்கல் வந்து கடலினுடைய சர்டன் அளவுக்கு நீங்கள் அந்த தண்ணியில் ஓரமாக பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
இந்த பாருங்கள், இந்த கல் இருக்குது பாருங்கள், குறிப்பிட்ட அளவு வரைக்கும் போட்டு அழகாக இதை வந்து இந்த பவுண்ட்ரியை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. சரியா? சாதாரண வேலை இல்லைங்க இது. வந்து அபுதாபி முனிசிபாலிட்டி மட்டும் இல்லை, எங்கெல்லாம் அந்த மாதிரி கடலை அவங்க சரி பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் வந்து அற்புதமான ஒரு முயற்சிகள் இருக்குது. சரியா? இங்கே வந்து நம்ம அபுதாபியில் வந்து கேபிட்டல் சிட்டி துபாய் என்ன தான் வந்து கமர்ஷியல் ஹப் அப்படின்னு இருந்தாலும் கூட இங்கே உள்ள இந்த அபுதாபியினுடைய கேபிட்டல் சிட்டிங்கிற அந்த அந்தஸ்து, அந்த அந்தஸ்து கொடுக்குற மிக முக்கியமான பல ப்ரிவிலேஜஸ், ஓகேங்களா? ஏகப்பட்ட செல்வம். ஏன்னா அபுதாபி வந்து ரிச் இன் ஆயில் அண்ட் கேஸுங்க. யூஏஇயில் உள்ள, நான் ஆல்ரெடி பாரசீக வளைகுடாவில் ஆயில் அண்ட் கேஸு குழிச்சி கிடக்கு அப்படின்னு சொன்னேன். யூஏஇயில் பார்த்தீங்கன்னா அபுதாபியில் உள்ள சைட்ஸில் தான் ஆயில் அண்ட் கேஸ் இருக்குது. துபாயில் பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் அந்த அளவுக்கு இல்லை. சரியா? ஆனால் அவங்க வந்து கமர்ஷியலாக டூரிசம் நல்லா ப்ரமோட் பண்ணுறாங்க. சரியா? அவங்க வந்து நல்லா இன்டர்நேஷ்னல் ஹப் மாதிரி ஹாக்கி நிறைய business opportunities, real estate, okay, ப்ராப்பர்ட்டிஸை இது பண்ணுறது அந்த அளவு கமர்ஷியலைஸ் ஆக்கிட்டாங்க. But Abu city plus oil and gas richness, அப்போது அந்த அர்பன் பிளானிங்லாம் ரொம்ப பக்காவாக இருக்கும் ஆக்சுவலாக. பின்பக்கம் கடலை பார்த்தீங்களா எவ்வளோ ரம்மியமாக இருக்குது. ம் அப்படியே நம்ம பாய் சொல்லுவோம் அபுதாபிக்கு இப்போதைக்கு ஃபார் now. வருவோம் திருப்பி. அதாவது அபுதாபிக்கு வந்த மட்டும் போகிறதில்ல, ஓகேங்களா? எந்த இடத்துல நம்ம போ போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அந்தந்த இடங்கள்ல நம்ம வந்து உள்ள எங்களை எடுத்துக்க வேண்டியதுதான். புதிய புதிய இடங்களை பார்க்குறது, புதிய மனிதர்கள் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அப்ரிஷியேட் பண்ணி நம்ம வந்து அதை பாராட்ட வேண்டியது கடமையாக இருக்குது, நம்ம கடமை. ஓகேங்க, வாங்க. அப்படியே இங்கே ஒரு ஃபேமிலி குழந்தையோட நம்ம அண்டை நாட்டு சகோதரர் வந்து அழகாக வச்சு நிற்கிறாரு ஆக்சுவலாக. சரியா? பாருங்க, சூப்பராக இருக்குது ஏரியாலாம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க, பக்காவாக இருக்குது. வாங்க அப்படியே கிளம்புவோம். அந்த சைடு போய் பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் அந்த ஏரியாவில் வேறு மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அதாவது மரங்கள் உட்கார்ற இடங்கள்லாம் இருக்குது. அங்கேயும் பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பிடுவோம். No swimming, no camping, no கிரில்லிங்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்பிக்யூ பண்ணுறதுக்கெல்லாம் இடம் கிடையாது, நோ கிரில்லிங்னு போட்டாங்க. ஜஸ்ட்டு உட்காந்து பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதுதான். வேணும்னா பீச்சில் காலை நனைக்கலாம். சரியா? இல்லாட்டி இங்கே உள்ள கமர்ஷியல் போட்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் நம்ம ஏதாவது எடுத்துகிட்டு இருந்து பாருங்கள். ஆல்ரெடி இங்கே இந்த சைடில் பாருங்கள் கமர்ஷியல் போட், அந்த போட்டை எடுத்துகிட்டு போய் கயாக்கிங் போகலாம். இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யலாமே ஒழிய நம்ம வந்து இங்கே நார்மல் பார்க்குக்கு உண்டான amenities like normal barbecuing, normal grilling இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இங்கே கிடையாது அப்படின்னு சொல்லி கிளியராக போட்டாங்க. We have to respect that. சரியா? க்யூட்டாக இருக்குங்க. ஓ, நல்லா ஒரு நிழலுக்கு வந்தோடனே எவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குது. பேக் சைடு பாருங்கள், பேக் ட்ராப்பு. சரியா? இந்த சைடு பாருங்கள், இங்கே தான் இந்த போட்டிங்னு சொன்னல, கயாக்கிங் அல்லது போட்டிங், பெடலிங் போட்டு, அந்த மாதிரி காத்தடைச்சி அந்த உள்ள அந்த ஃபேமிலி போட் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருக்குது. பேக் சைடு பாருங்கள், நிறைய அபுதாபி சிட்டியினுடைய அழகு. நைட்டு வந்தால் என்ன நல்லா இருக்குங்க, லைட்டிங்லாம் சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக. சரியா? அங்கே மக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சைடு இதுதான் வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குங்க ஆக்சுவலாக. நான் இங்கே நின்றுட்டு தான் ஃபஸ்ட்டு நான் எடுத்தேன் ஆக்சுவலாக வீடியோவை. எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு ஹெரிட்டேஜ் வில்லேஜ் வந்த உடனே பார்த்துருந்தா கூட கொஞ்சம் டைம் இருந்திருக்குமா என்னன்னு தெரியல. ஓகே கைஸ், வாங்க அப்படியே போவோம். அமைதியாக இருக்குங்க. Let's say good bye to this place. இன்னொரு தடவை நம்ம வந்து மீட் பண்ணுவோம். இன்னொரு அழகான நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோவோட நம்ம மீட் பண்ணுவோம். சரியா? Thank you guys for வாட்சிங். Have a fantastic rest of the day ahead. இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோவோட நம்ம வந்து சந்திப்போம். அது வரைக்கும் இந்த வீடியோனுடைய இந்த வீடியோவை பற்றி ஃபீட்பேக் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தர் ஒரு வயசான சகோதரர் உட்காந்துருக்காரு. வயசான சகோதரன்லாம் சொல்லக்கூடாது, நம்மளுக்கே வயசாகிடுச்சு. ஓகேங்களா? அப்படி சொல்ல தான் கூடாது ஆக்சுவலாக. பாருங்க, இந்த ஏரியா தான் பாருங்கள், கயாக். சின்னதாக குழந்தைங்களுக்கு உள்ள, குழந்தைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபேமிலி வந்து இந்த போட் மாதிரி எடுத்துக்கிட்டு அப்படியே பெடலிங் பண்ணிட்டு போகலாங்க. அது அப்புறம் பிளாஸ்டிக், வேறு வேறு மாதிரியான பிளாஸ்டிக் போட்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் இல்லை போன தடவை நான் வர்றப்போ, இதெல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு, கமர்ஷியலைஸ் ஆக்கி விட்டாங்க போட்டுட்டு. சரியா? செம்மையாக இருக்குங்க. ஓகே கைஸ், பார்த்தீங்களா? ஹலோ கைஸ், கொஞ்சம் தூரம் அங்கேருந்து வந்துட்டு பக்கத்தில் கொஞ்சம் இங்கே வந்து இந்த மெரினா ஏரியா மாதிரி நிறைய போட்ஸ் இங்கே வந்து டாக் பண்ணி வச்சுருக்காங்கங்க. அந்த ஏரியா உங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு தாங்க. பாருங்கள், நிறையா சூப்பரான லக்ஸுரி போட்ஸ், ஸ்மால் போட்ஸ்லேருந்து பிக் போட்ஸ் வரைக்கும் நிறையா இருக்குங்க. வாங்க அப்படியே ஒரு வாக்வே வழியாக அப்படியே வாக்கிங் போவோம். வந்து பாருங்கள், ஏரியாலாம் அப்படி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இந்த அப்படியே அங்கே இந்த லாஸ்ட்டில் இந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார் வருதுல, அந்த ரோட்டோட கடைசியில் தான் நம்ம இப்போ பார்த்தது அந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜ் ஆக்சுவலாக. அதுக்கு அந்த ரோட்டோட எண்டில் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பக்காவாக. நிறையா ஒரு தோ தோ க்ரூஸ் மாதிரி இங்கேருந்தும் இந்த துபாயில் எப்படி க்ரீக்லேருந்து தோ க்ரூஸ் போகிற மாதிரி இங்கே ஒரு மினி மெரினா ஏரியா மாதிரி இங்கேருந்து நிறையா வந்து போகிறாங்க ஆக்சுவலாக. வாங்க அப்படியே போவோம், சின்னதாக வாக்கிங் மாதிரி போவோம். நல்லா இருக்குங்க ஆக்சுவலாக. இங்கே வருங்க, இந்த ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது.
அப்படி நீங்களும் பார்க்கலாம். அந்த ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இந்த சைட்லாம் பாருங்கள், பார்த்தீங்களா? என்னுடைய பேக் சைடு தான், என்னுடைய பேரலல் சைடு தான் இந்த மெரினா மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஏரியாலாம் ரொம்ப ஈவினிங் டயத்தில் இந்த பப்ளிக் ஹாலிடேஸ் வீக்கெண்ட்லலாம் ஜே ஜே ஜேன்னு கிடக்குங்க. ஆக்சுவலாக லைட்டிங் சரியில்லை, அதனால் நான் எப்படி வைக்கணும், இல்லை ஃப்ளிப் பண்ணி பேக் சைடு வைக்கணும், இல்லாட்டி லைட்டிங் தெரியாது உங்களுக்கு இல்லையா? ஓ இருங்க, நான் என்னோடய கேமரா ஃப்ளிப் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து கிளியரான இமேஜஸ்லாம் பார்க்கணும். பாருங்கள், ஹேமர் ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு ஹவுஸ், குட்டி ஹவுஸ் போட்டா க்யூட்டாக இருக்குங்க. க்ளோஸ்டு போட் ஆக்சுவலாக. அதே மாதிரி நிறையா இங்கே பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு மர போட்டுங்க நிற்கிது பாருங்கள். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் போட்டுங்க இங்கே பாருங்கள். ஓகேங்களா? இங்கே அந்த பாம் அட்லாண்டிஸில் துபாயில் அந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஐக்கனிக் ஆர்ச் மாதிரி இருக்கும். அது அதை கிட்டத்தட்ட சிமுலேட் பண்ணி சிமிலராக இங்கே அந்த அந்த ஆர்ச் நிற்கிது பாருங்கள். ஆக்சுவலாக அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் துபாயில். பாருங்கள், கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்துட்டு அப்படியே நம்ம நடைய காட்டுவோம். அந்த வேலை இது பார்க்குறது நல்லா இருந்துச்சா? சரி, இதே நம்ம ரெக்கார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான். ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், ஏ சூப்பராக இருக்குங்க. இங்கே கொஞ்சம் காற்று கம்மியாக தான் இருக்குது. அங்கே ரெக்கார்ட் பண்ணுறப்போ காற்று அதிகமாக இருந்தது கொஞ்சம். நான் வந்து அந்த இந்த இது போடல, என்ன சொல்கிறது, இதை இந்த ஒரு சின்னதாக ஒரு கவர் கொடுப்பாங்க, லெஃபர் டெட் கேட்டா என்னமோ சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த நாய்ஸை கேன்சல் பண்ணும் அது, காற்று வின் நாய்ஸை. அது வந்து நான் போடல, அதனால் கொஞ்சம் அந்த சவுண்டு கொஞ்சம் மஃபில் ஆகுது ஆச்சு. அதனால் இங்கே அதை போட்டிருக்கேன். ஆனால் இங்கே லைட்டிங் நமக்கு சரியில்லை. திருப்பி வர்றப்போ ஃபேஸ் நல்லாயிருக்கும். வாங்க அப்படியே போயிட்டு திருப்பியும் போயிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க, அவ்வளோதான். இதுக்காக தான் நான் வந்து அந்த எண்டு வரைக்கும் அபுதாபியுடைய ஆக கடைசி கார்னிஷ் ரோட்டில் கடைசியில் வந்தீங்கன்னா அந்த எமிரேட்ஸ் பேலஸ் ஹோட்டல் இருக்கும், செவன் ஸ்டார் ஹோட்டல். அதுக்கு முன்னால் ஒரு ரைட் எடுத்தால் மெரினா மால், அதுக்கப்புறம் இப்போ இந்த இடம் எல்லாம் வரும். சின்ன இடம் தானே அபுதாபி, பெருசு பெரிய ஒரு இடம் கிடையாது ஆக்சுவலாக. சரியா? ஓகே, வாங்க அப்படியே போமா. எல்லாம் அமைதியாக இருக்குங்க. பாய்மர கப்பல்கள் நிறையா இருக்குது, வணிக முக்கியத்துவம் வாய்ந்த, அப்புறம் வந்து டூரிஸ்டிக்கலி இம்பார்ட்டன்ட். பாருங்கள், தோ க்ரூயிஸ் இருக்கு பாருங்கள். சின்னதாக ஒரு ஒரு ஃப்ளாக் வச்சுட்டு தோ க்ரூயிஸ் சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக. ஈவினிங் நைட் டயத்தில் பயங்கரமாக லைட்டை நல்லா டெக்கரேட் பண்ணிவிட்டு இது பண்ணுவோம். நல்லா இங்கேருந்து அந்த மேங்க்ரோவ்ஸ் வழியாக உள்ளார போய் அப்படியே கவர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏரியாலாம் பார்க்குறது நல்லா இருக்குங்க. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை இங்கே உள்ள தோ க்ரூயிஸ் அபுதாபியில். சரி வாங்க அப்படியே போவோம் நினைக்கிறேன். அப்புறம் சொல்லுங்கள் ஐஸ், இப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா நான் வந்து கேமராவை டுவர்ட்ஸ் the opposite டைரக்ஷனில் வச்சுட்டேன் ஆக்சுவலாக. இருங்க, நழுவுது. அங்கே அப்படியே போமா.
போயிட்டு நம்ம கிளம்புவோம் துபாய்க்கு. ஆல்ரெடி வந்து ஈவினிங் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் போய் சேரணும். நாளைக்கு டியூட்டி இருக்குது. இன்றைக்கி வீக் டே, சரியா? இன்றைக்கி வீக்கெண்டும் கிடையாது. அதனால் டயத்தை வளர்த்தாம நம்ம அப்படியே கிளம்பிடுவோம், சரியா? இடம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வாகனங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கீங்க. சைடில் இந்த மாதிரி ஃபெரி ஸ்டேஷன். ஆ நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் தாங்க. ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது. அப்படி நல்லா சூரியன் சுட்டரிக்கிறாரு சன்செட்டுக்கு முன்னால். ஆ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சன்செட் ஆகிடும். ஆக்சுவலாக சன்செட் ஆன பிறகு இங்கே ஃபுல்லாக ஒரே லைட்டிங் தான். இங்கே உள்ள லைட்டிங்லாம் நம்ம ஊரில் உள்ள லைட்டிங் மாதிரி இல்லைங்க. நம்ம ஃப்ளைட்லேருந்து ஈவினிங் டயத்தில், நைட் டயத்தில் இங்கே ஜிசிசி கண்ட்ரீஸில் எஸ்பெஷலி துபாயில், அபுதாபியில் நீங்கள் இறங்குனீங்கன்னா இறங்குனீங்கன்னா லைட்லாம் அதனுடைய இன்டென்சிட்டி பளீர்னு இருக்குங்க. ஆக்சுவலாக ஒரு லைஃப் இருக்கும் அந்த லைட்டில், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். ஊரில் நம்ம இறங்குறப்போ சிம்னி விளக்கு, முட்டை விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, சிம்னி விளக்கு எரியிற மாதிரி இருக்கும். இங்கே ஒன்று அங்கே ஒன்றும். அஃப்கோர்ஸ் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. நம்ம நாடு ரொம்ப பெரிய நாடு. முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் செய்ய தான் செய்கிறாங்க. அதுலேயும் என்ன சொல்கிறது, பிரைபு, லஞ்ச லாவண்யங்கள், பொலிட்டிக்கல் பியூரோக்ரஸிஸ் இவ்வளோ இருக்குது. இது சின்ன நாடு, ஓகேங்களா? இது வேறு செட்டப்பு. பொருளாதாரமாக கொட்டி கிடக்கு, செல்வம் செழித்த நாடு. நம்ம நாடு வந்து அப்படி கிடையாது. ஆக்சுவலாக comparison apple to apple comparison இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சது ஏதோ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே கைஸ், அப்படியே கிளம்புவோமா அபுதாபிக்கு? ஒரு ஒரு டெம்பரரி குட் பை சொல்லிவிட்டு நம்ம அப்படியே விடைபெறுவோம். இன்னொரு இன்னொரு தடவை நம்ம அபுதாபிக்கு வர்றப்போ மீட் பண்ணுவோம், சரியா? Take care guys. Okay guys, take care. Content பிடிச்சிருந்ததுன்னா give a thumbs up, subscribe the channel. இன்னொரு சூப்பர் வீடியோவில் மீட் பண்ணுவாங்க. Till then, good bye from Noorullah. Peace.